ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். குரு பெயர்ச்சி பலன் மே 14ஆம் தேதி 2025 நடக்க போகுதுங்க. இதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல இருந்த குரு ஏழில் குரு. அப்போ ஏழில் குரு வரக்குள்ள என்னங்க பண்ணுவார்? அப்போ உங்களுக்கு குரு பார்வை நேரடியாக உங்கள் ராசியை பார்க்க போறார். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். 100% நடக்கும் அப்படின்றதுக்கலாம். இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 100% மார்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா இவங்களுக்கு 100% தன் வீட்டை தானே பார்க்கிறார். தன் வீட்டை தானேனா தனுசு தான் குருவுடைய வீடு. குரு தன் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ அம்சம் ஏற்கனவே இவங்களுக்கு உண்டுங்க. அப்போ குரு பார்க்க இன்னும் 2 மடங்கு. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ பிள்ளையார் கூட இருக்கிறாரா, கூட விநாயகர் கூட முருகன் வருவார், முருகன் கூட சிவன் வருவார். அப்படியே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனோம். அப்போ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம்லாம் நின்று உங்களுக்கு எக்ஸிட் வழி கொடுக்கும். அப்போ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ வேலை தொழிலில் எப்படி இருக்கும்? வேலையில் நினச்ச வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஃபினான்ஷியலில் நீங்கள் ரொம்ப டவுனாக இருந்தீங்கன்னா அதில் ஃபினான்ஷியலில் க்ரோத் கொடுப்பாரு. வேலையில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அரசாங்க வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட்ல சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் வேலை 100% கிடைக்கும். அதே டைமில் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் வரும். இடமாற்றங்கள் நிச்சயம் உண்டாகும் இந்த குரு பயிற்சியில். அதே மாதிரி உங்களுடைய சமூக வட்டாரம் தொழில்களில் டெவலப்மெண்ட் ஆகும். இப்போ நீங்கள் சாதாரண ஒரு கடை வச்சிருக்கீங்களா, அந்த கடையை டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க. அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துவார். அப்போ வியாபார விருத்தி வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து நிச்சயமாக உண்டாகக்கூடும். அப்போ நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரிங்க, அதில் வந்து நீதி நேர்மை நாணயமாக நீங்கள் வந்து இருக்கக்குள்ள இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களை எடுத்துகிட்டு போயிடுவார். அப்போ பணம் வேலை தொழில் பண்ணாலே உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது. அப்போ ஏழில் குரு பணத்தை கொடுக்க போகிறார். பணம் வந்தாலே உங்களுக்கு பத்தும் பறந்து ஓடும், சரிங்களா? அப்போ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே நான் சரியாக கூடும். அப்போ ஏழில் குரு நல்லது தான் நடக்க போகுது. வேலை தொழில் பணம் சிறப்பாக இருக்கும். காதல் கல்யாணம் இந்த விஷயத்தில் காதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பார்க்க இந்த காதல் விஷயங்களை சக்ஸஸ் கொடுப்பாரு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு சங்கடமாகவே இருந்திருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்குள்ள ருண ரோக சத்ரு பகை அப்படின்றத வந்து சொல்லக்கூடியது. அப்போ தனுசு ராசிக்காரங்க காதலில் வந்து போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க மாட்டினாங்க. அதில் வந்து யாரை நீங்கள் நேசிச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு அகென்ஸ்டாக கொடி பிடிச்சி நின்னாங்க. ஸோ காதலில் நிறைய சரிவுகளை சந்திச்சிங்க. இப்போ எப்படி இருக்குன்னா அந்த விட்டுட்டு போனவங்க மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகளை குருவின் பார்வை வரக்கூடும். சமூக கட்டமைப்பு அதில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் கல்யாணத்தில் போய் முடியக்கூடும். நிறைய பேருக்கு வந்து காதலில் வந்து மன அழுத்தம் மன இறுக்கத்தில் இருந்து தனுசு ராசிக்காரங்க அப்படியே வெளியே வருவீங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே வந்து மாறும். குரு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதான் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் காதல் கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் குருவினுடைய பங்களிப்பு முக்கியமாக ஒன்றுங்க. குரு பலன் அப்படின்ற ஒரு கான்செப்டே என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த தடவை கல்யாணம் ஆகும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சு இல்லையா, அப்போ ரெண்டாவது திருமணம் வெயிட் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கக்கூடும். இதில் வந்து குறிப்பாக இந்த கல்யாண விஷயங்களில் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே 7ல் வந்து குரு இருக்குள்ள 7ஆம் இடம் தான் ஆண் பெண் இணைவு, சமூகம், பொதுமக்கள் எல்லாமே. அப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த விஷயங்களில் கல்யாண விஷயங்களில் நிச்சயமாக உண்டு. 100% வந்து உங்களுக்கு உண்டாகக்கூடும். 35ல 40 வயசு ஆயிடுச்சு சார், எனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இந்த தடவை எதிர்பாருங்க, 100% உங்களுக்கு நடக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களுக்கு தொழில் டெவலப்மெண்ட்டு உண்டு. குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், ஜீவனம் சொன்னோம். அப்போ ஜீவனத்தை குரு கொடுக்க போகிறார். விவசாய மக்களுக்கு குருவின் பார்வையில் உங்களோட அறுவடை சிறப்பாகவே இருக்கக்கூடும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுறீங்க, பழங்கள் நீங்கள் விற்கிறீங்களா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி, பழங்கள், அப்போ கரும்பு, நெல், வேர்க்கடலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து குரு தான் கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நேரடி கொள்முதல் வந்து நல்ல விவசாய மக்களுக்கு நல்ல வந்து வியாபாரம் கொஞ்சம் நல்லாவே இருக்கக்கூடும். டேரெக்டாக உங்களுடைய அந்த விலை பட்டியலில் வந்து நீங்களே வந்து பண்ணலாம். விவசாய மக்களுக்கு நல்ல இது வந்து மகசூல் வரக்கூடும். அடுத்ததாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குருவின் பார்வையும் சிறப்பாக இருக்க போதுங்க. குரு பார்வை என்னென்ன? குருவின் பார்வை கிட்டத்தட்ட 5ஆம் இடம், 7, 9. இப்போ இந்த இடங்கள்லாம் வந்து பாருங்க, குரு வந்து சிறப்பாக உங்களுக்கு செயல்பட போறாரு. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 3ஆம் இடத்தை பார்க்கக்குள்ள உங்களுக்கு பயணத்தை கொடுப்பாரு. அப்போ பயணம் என்பது சிறு குறு பயணத்தை வந்து சொல்லக்கூடியது. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமாக குரு பலன் வெற்றியை தரக்கூடும். வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டில் முக்கியமாக எனக்கு பணமே வரல சார், நான் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் பெரிய பணம். அப்போ பெரிய பணம் என்பது லாட்ரி, ரேஸு, இந்த மாதிரி பணம் இருக்குது பார்த்தீங்களா, ஷேர் மார்க்கெட்ஸ் முக்கியமாக, அதுலலாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் வரும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் பணம் வரும். வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து டாலர்ஸ் ரேட் அதிகம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் இங்கே இருக்கிற மதிப்பெண்ணை விட பண மதிப்பீடை குரு தான் கொடுப்பார். அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் குருவின் பார்வை ராசியை பார்க்கறதுனாலையும் மற்றும் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்றது படிப்பு விஷயங்களில் புதிய அட்மிஷன் வந்து கிடைக்கக்கூடும். ஸோ இப்போ 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க, 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து எல்லா படிப்புக்கும் நீங்கள் வந்து அந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் வந்து போவீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்பு, நீட் எக்ஸாம் எழுதுறவங்க அவங்களுக்கு நல்ல செய்தி வரும். அதே மாதிரி குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, ஆசிரியருக்கு ட்ரை பண்ணுறவங்க, பேங்க் செக்டார் ட்ரை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே படிப்பில் அடுத்த கட்டம் போவீங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படிப்புன்றதை வந்து குரு தான் வந்து குருவும் புதன் தான். அப்போ புதனோட வீட்டில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்குள்ள படிப்பில் ஆகச்சிறந்த மாணவராக நீங்கள் வருவீங்க. ஸோ குரு பயிற்சியில் படிப்பு கல்வி நிலையில் மாணவர்களுக்கு நல்லாவே இருக்கக்கூடும். அதுக்கப்புறம் வீடு வாகனம், வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரன் கவலையப்படாதீங்க. ஸோ உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார், 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு 11 லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ லாபஸ்தானத்தை பார்க்கக்குள்ள உங்களுக்கு லாபம் எல்லாத்துலேயுமே வரும். நீங்கள் பணம் வர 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 என்ன பண்ணுவீங்க, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. புதுசாக தங்க நகை வாங்க, பெண்கள்லாம் தங்க நகை வாங்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய பணம் வந்து உங்களுக்கு சேரக்கூடும். அப்போ வீடு 100% உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வீடில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அதே மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக புதிய வாகனம் வாங்குவீங்க. ஸோ லாபத்தில் வந்து குரு வந்தாலே வாகனத்தை வச்சு தொழிலும் டெவலப்மெண்ட்டும் நம்ம பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை வீடு வாகனம் 100% உங்களுக்கு உண்டாகக்கூடும். 6ஆம் இடத்துல கடனாக இருந்துச்சு சார், எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக இருந்துச்சு சார், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் வந்து குரு தான் கொடுக்க போகிறாரு. மகிழ்ச்சியாக இருக்கலாம். உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீராகவே இருக்குங்க. ஏன்னா ராசியை வந்து பார்க்க போகிறார் குரு. அப்போ ராசியை பார்க்கக்குள்ள உடல்நிலை வந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இப்போ 40லேருந்து 60 வயசுக்குள்ள இருக்குன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும் உடம்புல. அதெல்லாம் குருவின் பார்வையில் சரி பண்ணக்கூடும். இப்போ ஆப்ரேஷனுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக குரு பயிற்சியில் ஆப்ரேஷனுக்கு வந்து நீங்கள் திட்டமிடலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையில் குழந்தை கிடைக்கும். புத்திரக்காரகன் தனக்காரன் குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பிளானட்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான். குரு தான் அந்த வந்து ஜீவனம் சொன்னோம் இல்லையா? அப்போ ஒரு குழந்தை கரு உருவாகுதுன்னா அதை ஜீவனத்தை உயிரை கொடுக்கறதே வந்து குரு தான். அப்போ வந்து கண்டிப்பாக குருவின் பார்வையில் குழந்தை பாக்கியம் தாமதமான தம்பதியர்களுக்கு குழந்தை வரக்கூடும். சீமந்தம், வளையக்காப்பு, உங்கள் வீட்டில் நல்ல விசேஷங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ கண்ணீருடன் இருந்த அந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து வரக்கூடும். குழந்தை பாக்கியம் 100% தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து 100% நம்ம சொல்லிட்டோம். இதில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு வரக்குள்ள மூலம், பூராடம், உத்திராடம். இப்போ இவங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி அப்படின்றத பார்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இது நம்ம சொன்னதை விட 2 மடங்கு எக்ஸ்ட்ரா தான் தருவார். ஸோ இதில் கனெக்டிங் வந்து குரு வந்துட்டாருனாலே உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யுங்க. இந்த குரு பயிற்சி 100% வேலை செய்யும். ஸோ இவங்களுக்கு நச்சுன்னு 4 பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரக்குள்ள உங்களுக்கு பணம், பொருளாதாரம்ன்றது எல்லாத்துலேயுமே நீங்கள் மீனிங் பண்ணிக்கலாம். ஸோ கடனை வந்து தீர்க்கலாம், பணம் வந்த உடனே உங்கள் பிரச்சனை தீரக்கூடும், எல்லாமே நல்லா இருக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மக்கள் தொடர்பு, மக்கள் அப்படின்றத தொடர்பு வரும். ஏன்னா எப்போதுமே பொதுமக்களை சொல்லக்கூடிய இடமே 7ஆம் இடம் தான். அது மிதுன வீட்டில் இருக்கக்குள்ள இந்த புதன் வந்து மக்களையும் வந்து சொல்லக்கூடியவர். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மக்கள் தொடர்புலாம் இருக்கணும். மக்கள் தொடர்பு இருந்தாலே உங்களுக்கு வேலை தொழிலில் நீங்கள் பழகக்கூடிய மக்கள், புதிய புதிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதை செய்வாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் வரக்குள்ள கணவன் மனைவி வந்து நிறைய பேருக்கு பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க, ஒன்று சேருவார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். ஏழாம் இடம் குரு பார்க்க நல்லது உண்டாகணும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. மற்றும் உங்கள் நட்சத்திரம் என்னவோ அந்த தெய்வத்தை பிடிங்க. மூலமாக ஆஞ்சநேயரை பிடிங்க, பூராடமா நதிநீர் தேவதைகளை பிடிங்க. சுக்கிரன் கோயில் ஸ்ரீரங்கம்லாம் போயிட்டு வரலாம். ஸோ உத்திராட நட்சத்திரமா விநாயகரை வணங்க, சூரிய பகவானை வணங்க. ஸோ காலச்சக்கரத்து 9ஆம் இடம் கோவில் கோபுர தரிசனம் பாருங்க. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். குரு பயிற்சியில் நீங்கள் நன்மை அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.